அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க?
ஆமென்.
எத்தனை பேர் நிம்மதியா இருக்கிறீங்க?
ஆமென்.
எத்தனை பேர் ஆசீர்வாதமா இருக்கிறீங்க?
ஆமென்.
எத்தனை பேர் சமாதானமா இருக்கிறீங்க?
ஆமென்.
சமாதானமா இருக்கிறீங்களா?
ஆமென்.
ஆமென். இன்றைய நாளும் வார்த்தையின் தலையங்கம் சாத்தானுடைய தந்திரம், பிசாசுனுடைய தந்திரம். பிசாசுனுடைய தந்திரம் என்ன நீங்க நினைக்கிறீங்க? தந்திரம் என்ன உங்களுக்கு கருத்து என்ன? இப்ப சொல்லுங்க, தந்திரம் என்ன என்னன்னு சொல்லுவீங்க நீங்க? உங்களை விளங்கி கொள்றது. இப்ப நான் பிசாசுனுடைய தந்திரம் மட்டும் கெடிங்க சொல்றாரு. பிசாசு தெரியும், அது கருப்பா முத்தமா கொம்பு வச்சு பல்லு வச்சு அப்படி இருக்க மாட்டேன். என்ன செய்வீங்க? எல்லாத்தையும் கற்பனை, எல்லாத்தையும் கற்பனையும் அப்படித்தான் கருப்பா இருப்பாங்க. எல்லாத்தையும் திட்டம் தீர்மானம் எல்லாம் அதுதான். பிசாசு இப்படித்தான் இருப்பான்னு தெரியும். பிசாசு ஒரு சொல்லு தெரியும். தந்திரம் என்றால் என்னன்னு தெரியாது. இன்றைய நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில பிசாசுடைய தந்திரம் எங்களுடைய குடும்பத்துக்குள்ள சரி, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள சரி, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சரி, அது எப்படி நடைபெறுறது என்ன செய்யறாரு? பிசாசுடைய தந்திரம் எப்படி செயல்படுறது தெரியாது. யாருக்கும் தெரியுமா என்னுடைய பிசாசுடைய தந்திரத்தை நான் அறிஞ்சிருக்கிறேன், பிசாசுடைய தந்திரம் எனக்கு தெரியும். முதல் தந்திரம் என்னன்னு சொல்லுங்க. எங்களோட குடும்பங்கள்ல எப்படி கிரியை செய்யுது, எப்படி இது செய்ய, எப்படி அது செயல்படுகிறது, எப்படி இந்த பிசாசு தந்திரத்தை குடும்பத்துக்குள்ள கொண்டு வரான், இது எல்லாமே என்ன செய்ய முடியாது, கண்டுகொள்ள முடியாது. சில இடங்களில் நாங்கள் கேள்விப்பட்டே இருக்க மாட்டோம். பிசாசுடைய தந்திரம் பவுல் சொல்ற இடத்துல பிசாசுடைய தந்திரத்துக்கு என்ன செய்யுங்க, எதிர்த்து நில்லுங்க. தந்திரம் என்னன்னு தெரிஞ்சாதானே நாங்கள் எதிர்த்து நிற்கிறது. தந்திரம் என்னன்னு செஞ்சா தானே நாங்க எதிர்த்து நிற்கிறோம். ஆண்டவர் ஆதியாகமம் நீங்கள் எடுத்து ஆதியாகம புஸ்தகம் எத்தனை பேர் வாசிச்சிருக்கீங்க? முதல்ல மூன்றாம் அதிகாரம் ஆதியாகமம் எத்தனை பேர் வாசிச்சிருக்கீங்க? பைபிள் வாசிக்க தெரிஞ்சாங்க கையை தூக்குங்க. வாசிக்க தெரிஞ்சாங்க எத்தனை பேர் ஆதியாகமம் வாசிச்சிருக்கீங்க? ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல என்ன சொல்றாங்க? வானத்தையும் பூமி ஆண்டவர் உண்டாக்கினார். ரெண்டாவது அப்படி படிச்சுக்குவாங்க. மூன்றாம் அதிகாரத்துல என்ன செய்யறாங்க? பாவம் செய்து எல்லாம் என்ன செய்யறாங்க? ஆண்டவரை விட்டு அதுக்குள்ள அப்படியே நடந்துட்டு போகுது. அதுல பாருங்க, அந்த ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எடுத்து வாசிங்க. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் அதிகாரத்தை தொடர்ந்து வாசிங்க. அப்படியே
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது.
சர்ப்பமானது என்ன மாதிரி இருக்கா?
தந்திரமுள்ளதாய்.
காட்டு மிருகங்கள்ல சண்டே ஸ்கூல் பிள்ளைகள சரி, சின்ன குழந்தைகள சரி, பெரியாக்கிட்ட சரி, காட்டு மிருகங்கள்ல தந்திரம் உள்ளாண்டா நீங்க எதை சொல்லுவீங்க?
எதை சொல்லுவீங்க? நரியை சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்க? நரி. பார், நரி குணம் எனக்கு, பார், நரி குணம் பழுது என்ன சொல்றேன் நான். ஒரு நரியின் கதை எப்படி இருக்கு பாருங்க. சும்மா ஒரு என்ன செய்ய, சின்ன ஆக்கள் மாதிரி அப்படி ஒரு வேகத மாதிரி என்ன செய்ய? நீங்க ஸ்கூல் புத்தகத்தை சின்ன வயசுல வாசிச்சிருப்பீங்க. நரி என்ன செய்யுமா? ரோட்டு வழியா பசியில என்ன செய்யுமா? நான் எத்தனை நேரம் அந்த முதலீட்டு கதை சொல்லியிருக்கேன். ரோட்டு வழியாக நடந்து வருவோம், சரியான பசியில. ஸ்கூல் புத்தகத்துல கதை படிச்ச சின்ன அப்ப நடந்து வருமா? நடந்து வரைக்காது சரியான பசி. திராட்சை குலையை என்ன செய்யுமா? கண்டுடுமா. திராட்சை குலையை கண்டுட்டு அதை என்ன செய்யுமா? மட்டி எட்டி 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 என்ன செய்யுமா? பார்க்க விட்டா கடைசி என்ன செய்யுமா? ஒரு குத்தியை வச்சு அந்த குத்தியில இருந்து ஏறி பாய்ஞ்சு என்ன செய்யுமா? அதை பிடுங்கி சாப்பிடும். அப்பேற்பட்ட நரின்ற புத்திக்கு. ஆனா பைபிள் சொல்லுவது, நாங்க சொல்றோம் நரிதான் புத்திசாலி என்று, தந்திரம் உள்ள. ஆனா பைபிள் சொல்லுவது சர்ப்பம் தான் தந்திரம் உள்ள. ஆண்டவர் ஆதியாகமத்தில எல்லா மிருகங்களையும் படைச்சிட்டு அவர் படைச்ச எல்லா மிருகங்களையும் தந்திரம் உள்ளது என்னதான்? நரிய முதல்ல படைச்சிருக்கிறாங்க. அப்ப நரிய பார்த்து அவர் என்ன சொல்லல? ஒண்ணுமே சொல்லல. அதுக்குள்ள அவர் சொல்ற விசேஷித்தது எது? சர்ப்பம். சர்ப்பமானது தந்திரம் உள்ளது. அதான் இந்த பைபிள்ல பாருங்க, சர்ப்பமாய் என்ன செய்யுங்கள், வினா உள்ளவர்களாயிருங்கள். சர்ப்பமானது வினா உள்ளவர்களாய் கேள்வியை கேட்கும் அந்த சர்ப்பமானது. அப்ப பாருங்க, அந்த வேதாகமத்துல இந்த ஆண்டவர் இந்த வேதாகமத்தை இதுல நரிய பார்த்து தந்திரம் உள்ளன்னு சொல்லல, பிசாசை பார்த்து தான் அவருக்கு தந்திரம் உள்ளன்னு, சர்ப்பத்தை பார்த்து தான் தந்திரம் உள்ளன்னு இருக்கு. இந்த இதுக்கும் அந்த தந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? முதலாம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலேயே வசனம் தொடக்கத்திலே தந்திரம் என்ற ஒரு வார்த்தை என்ன செய்யுது? வந்துடுது வேதாகமத்துல. இப்ப இந்த அதே போல நீங்க கன்னடத்துல கொரிந்தியர்ல பார்க்கலாம், எபிரேயர்ல பார்க்கலாம், கன்னடங்களை பார்க்கலாம், இந்த தந்திரம் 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 என்றே வரும். ஆனா வாசிச்சு கொண்டு போவோம். திராணி உள்ளவர்களா பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவருடைய தந்திரத்துக்கு எதிர்த்து நில்லுங்கள். அப்படி வசனம் தந்திரம் என்ற word, அந்த சொல்லு அதை எப்படி பிசாசு எங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரான் ரெண்டு பேருக்கு என்ன செய்யாது தெரியாது. இப்ப என்னை ஒருத்தன் விழுத்த நினைக்கிறான், அவனோட தந்திரத்தை என்ன செய்யறான்? பயன்படுத்துறான். அந்த தந்திரம் என்ன தெரிஞ்சா தான் நீங்க தப்பித்துக் கொள்ளலாம். விளங்கிச்சா? இப்ப நீங்க ஆண்டவர் பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகள். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து உங்களை பிரிக்கிறதுக்கு, ஆண்டவரோட உறவிலிருந்து உங்களை பிரிக்கிறதுக்கு, குடும்ப உறவில, குடும்ப ஆவிக்குரிய உறவிலிருந்து, குடும்பம் ஒரு ஆவிக்குரிய உறவிலிருந்து பிரிக்கிறதுக்கு இந்த பிசாசு பயன்படுத்துறது ஒன்றுமே பயன்படுத்த மாட்டான். தந்திரத்தை பயன்படுத்துவான். என்ன தந்திரத்தால அவன் என்ன செய்யறான்? அந்த குடும்பங்களை என்ன செய்யறான்? சீர்குலைக்கிறான். ஆவிக்குரிய சபையை என்ன செய்யறான்? உடைக்கிறான். சபையில நீங்க அநேக இடங்களை பார்க்கணும், ஊழியங்கள் அதுகள் எல்லாம் எல்லாம் வச்சு பண்றதுக்கு என்னதுக்கு கூட இந்த தந்திரம் தான், பிசாசுக்கு தந்திரம் தான் கிரியை செய்யுது. இந்த தந்திரம் குடும்பத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு சொன்னா அது ஒரு சிறிய பாவமா வேலை செய்யும்.
சின்ன பாவமா வேலை செய்யும். சின்ன பாருங்க, சின்ன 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 நீங்க சொல்லுவீங்களே, கோபம் ஒரு சின்ன பாவம் தான். ஏன்னா கோபம் இருக்கு, அது பிறப்பிலே இருக்குது. இது ஒரு சின்ன பாவம். ஆனா ஒரு சின்ன கோபம் தான் கானானுக்குள்ள மோச போக முடியாம என்ன செஞ்சுச்சு? செஞ்சுச்சு. சின்ன எரிச்சல்லாம் காயினுக்கு என்ன செய்யுது? சாபமா அமைஞ்சது. சின்ன ஆசைதான் சிம்சோன் அழைப்பை என்ன செய்யுது? என்ன செய்யுது? இழந்தார். சின்ன ஒரு தடுமாற்றம் தான் ஆபிரகாமின்டையும் சாராளுடைய தடுமாற்றம் தான் இஸ்மவேலின் சந்ததி பிறக்க உதவுது. பாருங்க, வேதாகமத்துல நீங்க பார்க்கும் பொழுது இந்த சின்ன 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 என்று நாங்கள் பார்க்கிறது தான் கடைசியில் என்ன செய்யுது? பெருசா வந்து இருக்குது. சின்ன ஒரு தடுமாற்றம் இப்ப இஸ்மவேல் சந்ததி தேசம் முழுக்க என்ன செய்யுது? பறந்திருக்கு. சிம்சோன் ஆண்டவர் அழைக்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றுறதுக்கு, பெலிஸ்தரிடமிருந்து காப்பாற்றுறது. அவங்க என்ன செய்யறாங்க? அவன் சின்ன ஒரு ஆசை, ஒரு பெண்ணில வச்ச ஆசை, தாய் சின்ன ஒரு எரிச்சல். நீங்க எந்த குடும்பத்துல எதை சின்ன சின்ன பாவம் நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களோட குடும்பத்தை உங்களோட வாழ்க்கையில பெருசா வந்து அமையும். நீங்க எதை சின்னதா நீங்க பாக்குறீங்களோ அந்த சின்னல இருந்தா பிசாசுடைய தந்திரம் என்ன செய்யும்? வெளிப்படும். இந்த சிம்சோன் நினைக்கிற இது சின்ன ஒரு ஆசைதானே, அந்த காலத்துல என்ன செய்யறது? பெண் பிள்ளைகளோட என்ன செய்யறது? தப்பா இருக்கிறது, ரெண்டு மூணு கல்யாணம் திருமணம் செய்யறது பாவம் இல்லைன்னு நினைச்ச ஒரு சின்ன ஒரு ஆசைதான் அவன் தந்த தரிசனத்தை இழந்து கடைசியில கண்ணை பிடுங்கி மாவரைக்கிற நிலைமைக்கு வந்துட்டான். இது ஒரு சின்ன ஒரு பாவம் தான். உங்க குடும்பத்துல இருக்க சின்ன ஒரு எரிச்சல் பாவம் தான். உங்களுக்குள்ள எரிச்சல் ஒரு சின்ன பாவம் தான் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளியே வைக்கும். சின்ன கோபம் தான். நீங்கள் மோசே கானானுக்குள்ள போக முடியாம இருந்தது. நீங்கள் எங்க போக முடியாம இருக்கிறது? பரலோகம் போக முடியாம இருக்கு. ஒரு சின்ன காரியம் குடும்பத்துல நீங்கள் சின்ன சின்ன நீங்க எடுக்கிறது தான் பிசாசுடைய தந்திரத்துக்கு நீங்க அகப்படுறதுக்கு பெரிய ஒரு அவன் யூஸ் பண்ற ஒரு தந்திரம் அந்த வலை. நீங்க எதை சின்னதா உங்க குடும்பத்துல நினைக்கிறீங்களோ, இது சின்ன பாவம் தானே, ஆண்டவர் மன்னிப்பார். பாவம் பாவம் தான். சின்ன பாவத்துக்கு மோசே ஒரு இருந்தா ஒரு ஒருத்தர் தான் கோவப்பட்டிருக்கான். சும்மா என்ன செய்ய, கண்மலையை பார்த்து பேச சொல்ல அடிச்சிருக்கான். ஆனா அவ்வளவு வருஷம், 40 வருஷம் பாவம் அந்த மோசே இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட இருந்து முறுமுறுத்து பேச்சு வேண்டி எவ்வளவோ செஞ்ச மோசேக்கு ஆண்டவர் ஒரு சின்ன கோபத்துக்காண்டி, அவன் சின்ன ஒரு பாவம் செஞ்சுட்டான், சின்ன ஒரு கோபப்பட்டதுக்காண்டி அவனும் நினைச்சிருப்பான் தானே, நானும் கானானுக்குள்ள போகணும், நானும் வந்து பாலும் தேனும் ஓடுற கானானுக்குள்ள போய் சாப்பிட போகணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்ச மோசேக்கு கிடைச்சது என்ன? மலையில போய் சாக வேண்டிய நிலைமை வந்துட்டு. உங்களோட சின்ன கோபம் என்ன செய்யும்? உங்களோட குடும்பத்தை ரெண்டா பிரிக்கும். ஆண்டவருடைய ஆவிக்குரிய உறவை என்ன செய்யும்? பிரிக்கும். ஆண்டவருடைய ஐக்கியத்தை பிரிக்கும். ஆண்டவருக்கு சாட்சியின் வாழ்க்கையை பிரிக்கும். உங்களோட சின்ன தடுமாற்றம், ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க செய்யற சின்ன தடுமாற்றம், அது பெரிய ஒரு பாவத்துக்குள்ள உங்களை கொண்டு போய் என்ன செய்யும்?
விழுத்தும். சின்ன எரிச்சல், ஒருத்தர் மேல ஒருத்தர் சின்ன எரிச்சல் வச்சீங்கன்னு சொன்னா அந்த எரிச்சலோட கண்டிப்பா நீங்க என்ன செய்ய முடியாது, பரலோகம் போக முடியாது. நீங்க எதை சின்னதா நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு தொப்பி அளவுள்ளவர் என்ன செய்யணும், போட்டு கொள்ள வேணும். உங்களுக்குள்ள எரிச்சல் இருக்கா, பொறாமை இருக்கா, கசப்பு இருக்கா, என்ன இருக்கு? நீங்க அதை சின்ன நினைக்கிறீங்க. எனக்குள்ள இப்ப நானும் என்ன செய்ய, நானும் ஒரு என்ன ஒரு ஆளு கதை கேட்க டக்குன்னு கோபம் வருது. பேருந்து வந்து நான் மன்னிப்பு கேட்கிறேன். இந்த கோபம் என்ன சுவாம என்ன செய்யுது, உள்ளுக்குள்ள இருக்குது. சிலுவையில் அதை என்ன செய்யல, நாங்கள் என்ன அறையல. கர்த்தருக்குள் மரித்து கர்த்தருக்குள் பிழைத்திருந்தால் உயிர்த்தெழுந்தால் கர்த்தருடைய சாயலை தரித்து இருப்பீங்க. கோபமாற்ற சாயல் பாருங்க. சின்ன நீங்க சின்ன சின்ன இப்ப யாரு எங்களோட சாமியாருக்கு அம்மாக்கள் அடிக்கடிக்கு திருப்பி திருப்பி பேசுற காரியம் சின்ன தானே, அம்மா தானே பேருந்து அம்மா திருப்பி நாங்க என்ன செய்யணும், சமாளிச்சிடலாம்னு நினைக்கிறது. இந்த சின்ன காரியம் என்ன செய்யும் உங்களோட வாழ்க்கையே ஒரு சின்ன ஒரு முற்றுப்புள்ளிக்குள்ள. நீங்க எதை சின்ன உங்களுக்கு இன்றைய நான் சொல்றது, எதை நீங்க சின்னதா நினைக்கிறீங்களோ அது உங்களோட வாழ்க்கையில பெருசாமை. எந்த பாவம் சின்னதா அமைய செய்யணும்னு சொல்ற துணிகரமா செய்றீங்களோ அந்த பாவம் தான் உங்களை ஆண்டரை விட்டு உங்களை என்ன செய்யும், பிரிக்கும். சரி, அந்த பிசாசு என்ன செய்யறான், இந்த தந்திரத்தை ஒரு சின்னதா தான் என்ன செய்வான், முதலாவது கொண்டு வருவான் ஒரு சின்ன வட்டத்துல. இப்ப சின்ன ஒரு பெரிய ஒரு ரவுண்டுக்குள்ள சின்ன ஒரு கருத்த புள்ளி வட்டம் இருந்தா அந்த வட்டம் உங்களுக்கு பெருசா தெரியுமா? பெரிய ஒரு வெள்ளை சுவத்துல சின்ன பொட்டு மேல கருத்தை போட்டாலும் ஒன்று தெரியுங்களா? இதுல இருந்து பார்க்க அந்த கருத்தை போட்டு நோக்கமா, நாங்கள் எங்க நோக்கம் கருத்தை போட்டுல இருக்குமா? அந்த வெள்ளை சுவரம் தான் தெரியும். அந்த கருத்தை போட்டு என்ன செய்யாது தெரியாது. அந்த சின்ன கருத்தை போட்டு ஒரு மழை பட்டு அந்த வாட்டர் பெயிண்டா இருக்கணும். மழை பட்டு கரை தொடக்க அந்த வெள்ளை பெயிண்ட் முழுக்க என்ன செய்யும், கருப்பா மாறுறதுக்கும் கரை வர்றதுக்கும் சரி. நீங்க சின்ன பாவம் சின்ன இதுதான் இந்த பிசாசு பயன்படுத்துற தந்திரம். இந்த தந்திரம் பிசாசு தன்னுடைய வாழ்க்கையில எங்களுடைய வாழ்க்கையில அதை எப்படி பயன்படுத்துறான்னு பாருங்க. தேவனுடைய வார்த்தையில இருந்தா அதை பயன்படுத்துவோம். எத்தனை பேர் வருஷத்துல வாக்குத்தத்தம் எடுத்திருக்கீங்க? வேற எத்தனை பேருக்கு வாக்குத்தத்தம் கிடைச்சிருக்கு? எத்தனை பேருக்கு பாடம் வாக்குத்தத்தம்? உங்களோட வாக்குத்தத்தத்தை சொல்லுங்க சிஸ்டர், வாக்குத்தத்தத்தை சொல்லுங்க.
போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்.
போகையிலே வருகையிலே ஆசீர்வதிக்கப்படும். லட்சித
சகல ஆசீர்வாதம்.
என்னது?
உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்.
உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணாலா? உங்களோட
நீ புகழ்ச்சியையும் கீர்த்தியையும் சிறந்த.
ஜோயிலின் வாக்குத்தத்தமே தெரியல. என்னுடைய வாக்குத்தத்தம் எனக்கு வசனமே இல்லை. கீழே என்னுடைய வாக்குத்தத்தத்துக்கு கீழே முதலாவது நாடு கேட்க வசனமே இல்லை. எல்லாருக்கும் கீழே வேற உபாகமம், ஏசாயா, சங்கீதம் என்று வேறு. ஆனா எனக்கு வசனமே இல்லை. ஆண்டு சொன்னார், நான் உன்னோட தான் கூட இருப்பேன், உன்னோடே கூட இருப்பேன். நான் கீழே பார்த்து எத்தனை வசனம் கிடைக்கிறது, வசனமே இல்லை.
வேற திருப்பி ரெண்டாவது பாஸ்டர் திருப்பி இருக்காரு, உன் களஞ்சியங்கள் பூரணமா என்ன செய்யும்? ஆசீர்வதிக்கப்படும். அடுத்த வசனம். அப்ப பாருங்க, ஒரு வசனத்தை தந்திருப்பார் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில, ஒரு வாக்குத்தத்தத்தை தந்திருப்பார். அந்த வாக்குத்தத்தத்தை என்ன செய்யும்? அந்த வாக்குத்தத்தம் பிசாசு என்ன செஞ்சிருப்பான்? பிசாசு அறிஞ்சிருப்பான். என்னன்னு உங்களுக்கு தெரியும்? வாக்குத்தத்தத்தை வச்சு பிசாசு உங்களோட தந்திரத்தை என்ன செய்வான்? உங்களை என்ன செய்வான்? ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் என்ன ஆண்டவர் வாக்கு கொடுத்தார்? நீங்க தோட்டத்தின் கனிகள் எல்லாத்தையும் புசிக்கலாம், ஆனா நடுவில் இருக்கிற தோட்டத்தின் கனியை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? புசிக்க கூடாது. இந்த தோட்டத்தின் கனியில் இருக்க கனிகளை புசிக்க, எல்லா கனியும் புசிக்கலாம், தோட்டத்தின் நடுவில் இருக்கிற கனியை நீங்கள் என்ன செய்யக்கூடாது? புசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். சொன்ன உடனே ஒரு வாக்கு கொடுத்துட்டேன், நீங்க புசிக்காதேப்பா, நீங்க புசிக்கிற நாள் என்ன செய்வீங்க? சாகவே சாவீங்க. கண்டிப்பா நீங்க என்ன செய்வீங்க? சாகவே சாவீங்கன்னு சொல்லி போட்டார். அப்ப அந்த பிசாசு இந்த வார்த்தையை என்ன செய்யுது? கண்டிப்பா பெற்று ஏனடா அந்த ஜீவ விருட்சத்தின் கனியும் நன்மை அறியத்தக்க கனியும் தோட்டத்தின் நடுவில் தான் இருக்குது. ஆண்டவர் என்ன செய்றார்? அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டு அவங்களுக்கு என்ன செய்யாது? மரணம் இல்ல. இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டு அவங்களுக்கு என்ன செய்யப்படும்? மரணம் ஏற்படும். இப்படித்தான் மனுஷனுடைய வாழ்க்கையில பிசாசு என்ன செய்கிறான்? மரணத்தை கொண்டு வந்தான். முதலாவது இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது பாருங்க, இந்த வார்த்தை சொல்ற, நீ தோட்டத்தின் கனிகள் நாட்டு எல்லா விருட்சத்தையும் நீங்க என்ன செய்யக்கூடாது? சாப்பிடலாம். ஆனா நடுவில் இருக்க விருட்சத்தின் நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீங்க சாப்பிடக்கூடாது. அப்படி வாசிங்க, அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது.
ஆ ஆமென். என்ன சொல்லுறான் அந்த பிசாசு? பார்த்து பாருங்க, என்ன என்னத்தை செய்யறேன்னு சொன்னா, ஆண்டவர் உங்களை என்ன சொன்னவர்? அந்த தோட்டத்தின் கனியில் இருக்க, தோட்டத்தில் இருக்க சகல விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம்னு சொன்னது உண்டோ? முதலாவது அவன் படுத்துற தந்திரம், ஆண்டவர் உங்களுக்கு தந்த வார்த்தையில, ஆண்டவர் உங்களுக்கு தந்த தரிசனத்துல, ஆண்டவர் உங்களுக்கு தந்த ஊழியத்தில முதலாவது கேள்வி எழுப்புவான். உங்களோட இதயத்தில கேள்வி எழுப்புவான், உங்களோட ஆத்துமாவில கேள்வி எழுப்புவான், உங்களோட சிந்தனையில உங்களோட ஆவியில என்ன செய்யப்படும்? கேள்வி ஏற்படும். இப்ப உங்களுக்கு நீ போகையிலே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா, வருகையிலே ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப சிஸ்டருடைய வார்த்தை, அந்த வார்த்தை போகையில ஒரு நாள் ஒரு ஆபத்து வந்த உடனே சிஸ்டர் பார்த்துக்கப்ப, ஆண்டவரே இந்த வார்த்தை நிறைவேறுமா? இப்ப லட்சிக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுது? நீ என்ன செய்வ? ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆனா லட்சிக்கு இந்த வருஷம் பிறந்தவாடி சோதனையும் போராட்டமும் இருக்குது. ஆனா லட்சி கேட்கும், ஆண்டவரே நீ எனக்கு இந்த வாக்கு தந்தனே இல்லை, ஆண்டவரே இந்த வசனத்தை எனக்கு தந்தனீங்கள் இல்ல, அப்பயே எனக்கு எப்படி நடக்குது? முதலாவது பிசாசுடைய தந்திரம் ஆண்டவர் உங்களுக்கு தந்த வார்த்தையில கேள்வி எழுப்புறது.
ஆண்டவர் மேல கேள்வி எழுப்புறது. எத்தனை பேர் இந்த வருஷத்துக்குள்ள, இந்த மூன்றாம் மாசத்துக்குள்ள வந்திருக்கிறீங்க? மூன்றாம் மாசத்துக்கு இறுதி ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள இருக்கிறீங்க. இந்த இறுதி ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள, இந்த ஓய்வு நாளுக்குள்ள எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட இருந்து இந்த சபையில இருந்து நீங்க கேள்வி கேட்டிருக்கிறீங்க? ஆண்டவர் அந்த வசனத்துல கேள்வி எழுப்பியிருக்கிறீங்க. பாருங்க, இந்த பிசாசு என்ன செய்யுது? ஆண்டவருடைய வசனத்துல போய் நேரா பார்த்து என்ன செய்யல, நீ அந்த நன்மை தீமைக்கு அறியத்தக்க கனியே, அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்கலாம்னு, இந்த கனியை புசிக்கணும்னு சொன்ன ஒரு ஆண்டவர் என்ன கேக்குது? தோட்டத்தில் இருக்கிற கனியில ஆண்டவர் என்ன செய்யக்கூடாது, புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்டோ? உண்டோ? கேள்விக்குறி என்ன செய்யறார், வைக்கிறார். அப்ப நீங்க என்ன செய்றீங்க? ஆண்டவரே, நீங்க தந்த வசனம் அப்படியா இருக்குமா? நீங்க போகையில ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, வருகையில ஆசீர்வதிக்கப்பட்ட, எனக்கு போற இடம் ஒன்றும் வாய்க்கிறே இல்லையே, நான் போய் ஏமாற்றத்தோட தானே வாரேன், என்ன ஆண்டவரே இது என்ன எப்படி நடக்குது இந்த வாழ்க்கையில? எத்தனை பேர் வீடுகள்ல இருந்து ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க? ஏன் ஆண்டவர் எனக்கு சமாதானம் இல்லை, ஏன் ஆண்டவர் எனக்கு சந்தோஷம் இல்லை, ஏன் ஆண்டவர் என் தொழில் ஆசீர்வதிக்கப்படல, ஏன் ஆண்டவர் என் பிள்ளை இப்படி வேதனைப்பட்டு கொண்டு இருக்குது, ஏன் ஆண்டவர் என் பிள்ளைக்கு நான் எதிர்பார்க்கிற முடிவு என்னமே என்ன செய்யல, வரையல, எந்த தொழில் ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்படல, நான் எதிர்பார்க்கிற ஒரு கையும் பிரயாசம் ஏன் எனக்கு உள்ள என்ன செய்யல, கிட்டி சேரல. எத்தனை பேர் கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கிறீங்க? இந்த ஆண்டவர் பார்த்து கேட்கிற கேள்வி பிசாசுடைய தந்திரம். பாருங்க, இப்ப உங்களுக்கு விளங்குது, பிசாசுடைய தந்திரம் உங்களோட குடும்பத்துல வேலை செய்தா வேலை செய்யலையா? வேலை செய்யுது. அது உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த தந்திரத்தை உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த தந்திரம் உங்களால யோசிக்கவே முடியாது. அது சின்ன ஒரு பாவம், அது சின்ன காரியம். ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்கறது சின்ன ஒரு காரியம். அந்த பிசாசு கேட்குது, இந்த கனி ஆண்டவர் புசிக்க வேண்டாம் பண்றது சொன்னது உண்டோ? கேள்வி என்ன செய்யறார்? முதலாவது ஆண்டவருடைய வார்த்தையில, ஆண்டவர் உங்களுக்கு தந்த தரிசனத்துல, ஆண்டவர் உங்களுக்கு தந்த ஊழியத்துல, நீங்க ஆண்டவர்ல வச்சுக்கிற விசுவாசத்துல, நீங்க ஆண்டவர்ல வச்சுக்கிற அன்புல, நீங்க ஆண்டவர்ல வச்சுக்கிற என்ன செய்யற அளவில்லாத நம்பிக்கையில முதலாவது கேள்வி எழுப்புவான். நான் இவ்வளவு வருஷமா ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரே ஆண்டவர் என்று ஓடுறேன், ஆண்டவர் ஆண்டு.